கோடந்தூர் பகுதியில் அரசு பள்ளியில் அமைக்கப்பட்டிருந்த வாக்குச்சாவடி மையத்தில் மலைவாழ் மக்கள் வாக்களித்தனர். tiruppur மாவட்டம் உடுமலை அருகே ஆனைமலை புலிகள் காப்பகம், உடுமலை வனச்சரகத்திற்கு உட்பட்ட கோடந்தூர், ஆட்டுமலை, பொற்பார்குடி உள்ளிட்ட 5க்கும் மேற்பட்ட மலை கிராமங்களுக்கு கோடந்தூர் பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் சாவடி அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று காலை முதல் மலைவாழ் மக்கள் ஆர்வத்துடன் நீண்ட வரிசையில் நின்று தங்களது வாக்குகளை பதிவு செய்தனர். பின்னர் மலைவாழ் மக்கள் கூறுகையில், கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாகவே கோடந்தூர் மலை கிராமத்தில் வசித்து வருகின்றோம். தேர்தல் சமயத்தில் அரசியல் பிரமுகர்கள் நேரில் வருகை புரிந்து பழமையான வீடுகளை புதுப்பித்து தருகிறோம், புதிய வீடுகள் கட்டித் தருகிறோம், குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தருகிறோம் என வாக்குறுதிகள் தந்துவிட்டு செல்கின்றனர். ஆனால் தேர்தல் முடிந்ததும் எதுவும் செய்து தரப்படுவது இல்லை. இருப்பினும் மலைவாழ் மக்களாகிய நாங்கள் இன்று எங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றியுள்ளோம் என்று தெரிவித்தனர். எனவே இனிவரும் காலங்களில் கோடந்தூர் உள்ளிட்ட மலை கிராமங்களில் மலைவாழ் மக்களின் அடிப்படை வசதிகளை நிறைவேற்ற வேண்டும் என தெரிவித்தனர்.
கோடந்தூர் மரக்கிழமத்துக்கு வருவாங்க, ஓட்டு வாங்குவாங்க, போயிடுவாங்க. நாங்களும் ஓட்டு போடுவோம், அதை செல்லுவோம் இதை செல்லுவோம், அதெல்லாம் கண்டு போக மாட்டாங்க, போயிட்டே இருப்பாங்க. எங்களுக்கும் வயல் வாய்க்கால் தான் இருக்குது. தண்ணி வசதி கொடுத்தா நாங்களும் தான் போடுவோம் வயல் வாய்க்கால். ஆனால் அவங்க அது சொன்னால் அதை தோண்டணும் இதை தோண்டணும், இதை கடத்தணும் அதை கடத்தணும், இதெல்லாம் பண்ண முடியாதும், இங்கே இப்படி இருக்கிறீங்க அப்படி இருக்கிறீங்கன்னு மட்டும்தான் சொல்லுவாங்க, செஞ்சு தர மாட்டாங்க. வீடு கட்டி கொடுக்கணும்னு சொன்னால் இங்கே வந்து வீடு கட்டி கொடுக்கணும் கொட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் இதை செய்கிறீங்க அதை செய்கிறீங்கன்னு தான் சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க. அப்போ ஓட்டு போடுற நாளைக்கு மட்டும்தான் வருவாங்க, அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நாங்களும் அதை கேட்டுட்டு இப்படியே வருஷம் முழுக்கவும் இருக்கிறது தான்.